சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் வைத்தவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் மகிழ்தேவர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருதுவரது சிவன் காளை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஈட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர.
வீரர்கள் இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம், சேஃப்டியா விளையாண்டுங்க வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பில்லாம்பட்டி குமார் சதீஷ் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் மருகாபுரி ஒன்றிய மாமரங்காடு சி துடியான பூண்டி கருப்பசாமி துணையோடு ஆலம்பட்டி மாவீரன் குச்சி நினைவு வீரர்கள் தாங்கள் தயாரிப்படுத்திக் கொண்டு மருத்துவ வேண்டும் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்படி சேவடிப்பட்டி நன்மாடைப்படி நண்பர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு பாருங்க.
அதற்கடுத்தபடியாக நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் TVS பஞ்சாங்கம் சேகர் அவர்கள் மலைக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மான படைக்குழு வீரர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் மகிழ்தேவர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை இலைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்து கொண்டிருக்கின்றார் பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் அடைக்கலமணி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்து கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அப்பா அடைக்கலமணி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் அவருடன் இணைந்து வருகை கொண்டிருக்கின்ற மாவட்ட பிரதிநிதி வாலி ராஜன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். மேலும் இளைஞர் அமைப்பாளர் பாரதிதாசன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் மண்ணின் மைந்தன் அன்பான லோயஸ் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இளைஞரணி துணை அமைப்பாளர் கீழத்தனி திரு நாராயணன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். ஆலவையில் திரு சாமிநாதன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். காலை கிளம்பம் என்று விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா?
7 9 வீரர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களே களம் காலைக்கா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை ஏராளமான மத்தியிலும் தாராளமாக பரிசுகளை வாரி வழங்கிய புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமையப்பா திரு அடைக்கலமணி அவர்களை விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளாம்பட்டி குமார் சதீஷ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருச்சி மாவட்டம் மருகாபுரி ஒன்றியம் ஆவரநாடு ஸ்ரீ துடியான துண்டி கருப்பு துணையோடு ஆலம்பட்டி மாவீரன் குச்சி நினைவு கொள்கிறது. மருதமலை ஆலம்பட்டி குச்சி நினைவு கொள்கிறது. மருதமலை நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதிலேற்று சிறப்பிப்பதற்காக வருகின்ற பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அப்பா திரு அடைக்கலமணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்ற வரை ஒரே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், உங்களை போல தெய்வம் அதை ஊரார் என்று மறந்ததில்லை. அவ்வியம் தவிர்க்க சொன்னவரே, ஒற்றுமை எமக்கு பகுத்தவரே, அவ்வை சொல் வாக்கு கிணங்க இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமையப்பா அடைக்கலமணி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் மாவட்ட பிரதிநிதி ராஜன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் சாமிநாதன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சார், அந்த 3 பேர் உள்ள விடுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் மகிழ்தேவர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு
வந்தாரை வாழ வைத்த பூமியாம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களது சிவன் காளை.
அந்த காளையை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
அப்போ மாடு கீழே விழுந்து எந்திரிச்சு நின்றதுக்கு அப்புறம் கட்டுங்க. விழுந்தோடு யாரும் கட்டிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
குச்சி நினைவு வீரர்கள், மருதமலை குச்சி நினைவு வீரர்கள்.
சேவினிப்பட்டி தன்மான நண்பர்கள் மெடிக்கல் தப்பு.
ரெண்டு டீமும் மெடிக்கல் டீம் வந்திருக்கிறாங்க. திருநாமட்டி சதீஷ்குமார் அவரது காலை வாழ்கிறே. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தலைவி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா வீர விளைந்த வண்ணம் காரையூர் மண்ணிலே இளைஞர்கள் மற்றும் கிராமத்தார்கள் நடத்தப்படுகின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மயில்தேவர் சார்பாக வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவர்களின் சிவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் வேலி அசைய
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை வென்றன.
இழைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிளற,
மேனியை சூடேற்றி
மாலையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரென ஆடுகின்ற காளையா
இல்லை காலை எரிகளால் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தண்ணீர
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
உயர்ந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், சென்னையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் வெறுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீர் விரைந்து ஏங்க.
வரம்பில் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்திருக்கின்ற மீனாட்சிபுரம் மேலச்சிவபுரி அருண் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருகவர்கள் அன்போடு அறிவிக்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வடமாடு புகழ் மகிழ்தேவர் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது சிவன் காளை.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்டம் அந்த தொண்டைமாநகரத்திற்கு பெருமை சேர்த்தீர
புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளையா,
ஆறறிவு படைத்த 9 வீரர்களா?
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகின்ற புதுக்கோட்டை மாவட்டம் மேலச்சோபுரி அருமை அண்ணன் பாசமிகு அருண் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடு போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றது. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் ஆனா அடைக்கலமணி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக பிள்ளாம்பட்டி குமார் சதீஷ் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ஆலம்பட்டி மாவீரன் குச்சினை
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள முறை செய்திருக்கிறார். கடைசி 5 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா, ஐயர்ந்த வீரமா,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆற்றமும் ஒழுக்கமும் அள்ளி தந்தீர
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் மருந்து
ஆக்காம மோக்காம மல்லை தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம்
வீரர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர். மாட்ட நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருதரது சிவன்காலை உரிமையாளருக்கு விழாக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.